ஆத்தா தரது தருது நல்லா உஷா சன்பூர் எண்ணெயா பார்த்து ஒரு அஞ்சு லிட்டர் தர சொல்லு கண்ணு.
எதுக்கு போட்டா சுட்டு திங்கிறதுக்கா?
என்ன தரேன்னு சொன்னீங்களா? அதுக்கு ஆ
இங்க வா.
சாப்பிட மாட்ட விட்டுனா
நாலு பேத்து மணி உன் மூஞ்ச காட்டு. அட மானங்கட்ட வாயின
ஏன் கண்ணு என் மகருக்கு என்ன ஆச்சு?
மூஞ்சியா குப்பை தொட்டி.
நல்லா மூடு கண்ணு புண்ணவாய கண்ணை மூடிட்டு இருக்கா பேசுறேன்.
கண்ணை மூடி கண்ணை மூடிட்டா தானே பேசுறான்.
ஏயா ஆயா, கண்ணை பத்தியே குறை பேசுறீங்களா? கண்ணாயா வேலை செய்யுது.
என்ன கண்ணா வேலை செய்ய சொன்ன மாதிரி மத்தாள சொன்ன ஆளு ஆளு பாக்குறது எப்படி?
கண்ணா முக்கியம் உங்களுக்கு.
என் வேலைத்தனத்தை நீ பார்த்தது இல்லையே.
ஆமா, அவர் சொல்றது கரெக்ட் தான், நமக்கு கண்ணா முக்கியம்.
ரெண்டு பேரும் வந்து பாருங்க.
சரி,
ஆ ஆ
இருக்கட்டும்.
இன்னும் ஸ்ரீ விநாயகர் துணை.
என்னும் நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்கள்.
ஆமா,
ஆ அம்மா
அடியே,
இந்த நாடகத்தில் வந்திருக்கும் பொழுது
ஆமா, ஆறு
நாங்கள் யார்? எங்களுடைய பெயர் என்ன?
எங்களுடைய பெயர் என்ன?
என்ன
நாங்கள் யாருட்டு பாப்பா?
நாங்கள் யார் வீட்டு பாப்பா?
யாரு போட்டு ஓப்ப?
அது செய்யற வேலை நம்ம பார்த்து கேட்க முடியும்.
என்னடா என்னடா வார்த்தை பேசிருக்கிற?
யாரை பண்றாங்க
யாரு விட்டு பாப்?
நாங்கள் எங்கித்தியா?
எங்க யாரு பூத்தியா?
எனக்கு தெரியாது.
ஏண்டா டேய்,
விளக்கு மாத்திரம் அடிச்சு போடுவேன்.
இல்ல எங்கத்தியா?
ஏண்டா டேய் கோமேரி,
எங்களுடைய
ஓய்
உன் பொண்டாட்டி தான் ஐசிக்காரன் கூட்டிட்டு போயிட்டான, இன்னுமா கூட்டியே வச்சிருக்கோம்.
ஓமேரியா
என்னமோ பா வைக்கலான்ட்டுனா.
எங்களுடைய நாமதேனங்கள் என்ன?
ஆ
ஒவ்வொன்றாக வஜினிக்குமாரி செவி கொண்டு ஆமோதிக்க வேண்டும்.
ஆகட்ட கண்ணு.
இல்லை என்றால் அறுத்துட்டுருவேன்.
ம் ஐயோ என்கிட்ட ஒண்ணுதான் கண்ணு இருக்குது.
ஏன் நாக்கு அறுத்துருவேன்டா மண்டை.
நாக்க அது அது ஒண்ணுதான் இருக்குது.
உண்மைதான்.
யாருன்னு மட்டும் சொல்லுங்க கண்ணு.
எங்களுடைய நாமதேனங்கள் வஜனிக்கட்டுமா?
ஆகட்டும்
அப்படியாகட்டும்.
சொல்லட்டுமா?
அம்மா, நான் ஜோதி மதி வதன அங்கே சாதி மலரணிந்தி. அம்மா திங்கமலத்தாதி இதோ நானே. அம்மா கேளடி அம்மா, அடியே நல்லடி பாவி. அம்மா செங்கமலத்தாதி அடி நானே.
போடு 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 போடு.
அம்மா கயிற மின்னலிலே ஜோதி மின்னலை போல அம்மா மச்சே விழி அழகு, அம்மா மச்சே விழி அழகு, அம்மா உன்னூரில் வேணும். ஏய் சில்ற,
சில்லறையா?
சொல்றியா? இது பெரிய அப்படியே நோட்டு ஊரத்த கூதி ஊர்
எங்களுடைய
ஏய்
வார்த்தவ
ஐயா ஆளுக்கு ஒரு ஐம்பது ரூபா தர ஒருத்தங்கள் ஒன்பது ரூபா எங்க இந்த புண்டை வாயனே.
அப்படியே மச்சான் அப்பனாச்சும் உங்க காளியா மேல படுது.
அதுதான் சந்தோஷமா ஏத்துக்கணும் நல்லா.
ஏன் காலு படாது, இந்த ஊர்க்காரன் காலு தான் படும்.
ம் ஒரே பொம்பளையே.
ஏ மச்சான் நான் வரட்டுமா?
ஓய் எதுக்கு உத வாங்குறதுக்கா?
Yes yes.
கொலாய் மூடிட்டு போன் பேசுறாடே.
எங்களுடைய நாமதே நீங்கள் அறிவித்தேனே, செவியின்றும் காதில் நுழைந்ததா என்ன?
ஆ எங்கம்மான்னு உழைக்கிறதுக்கு விடுறாங்க பாவத்தை.
ஏன் மச்சான் என்ன ஆச்சு அப்படி?
என்னாச்சுடா?
மார்கழி மாசம் மார்கழி மாசம்ல இருந்து வரிசையா கூத்தாடுறோம். இன்னும் டைம் பத்தாயிடுச்சு. இன்னும் இன்ன வரைக்கும் ஒரு ரெஸ்ட் விடல.
சரி ஏ
சரி இங்கதான் இப்படியா காலையில போய் ஏதாவது நுழைக்கலான்னு பார்த்தா அங்க எங்க பசங்க வேற தொல்லை. சரி எங்க பசங்களை சமாளிக்கிறதுக்காவது டெய்லி முட்டாய் வாங்கிட்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு முட்டாயும் வாங்கிட்டு போய் கொடுத்தேன்.
சரி சரி
அதுவும் சரி வரல. என் பெரிய பையன் ரொம்ப நாளா சைக்கிள் கேட்டுட்டு இருந்தான். சரி சைக்கிள் கேட்கறானே இன்னைக்கு எப்படியாவது நுழைச்சிடலாம் அப்படின்ட்டு சைக்கிள் கொண்டு போய் வாங்கிட்டு போய் கொடுத்தேன்.
ஏ சரி
அந்த தாயாள் விட்டு பையன் கம்முன்னு இருக்காம சைக்கிள் வாங்கிட்டு போய் ஊர் பசங்களோட விளாண்டு இருக்கிறான்.
கம்முன்னு இருக்காம
சைக்கிள் வார தொலைச்சிட்டான்.
சரி ஏ
இது எனக்கு தெரியல. சரி பையன் சைக்கிள் எடுத்து போயிட்டானா இன்னைக்கு எப்படியாவது நம்ம நுழைச்சிடலாம் அப்படின்ட்டு நானும் என் பொண்டாட்டி மட்டும் தான் வீட்டுல இருந்தோம்.
ஏ சரி
யாருமே இல்லை. ரொம்ப நாள் ஆசை, ஒரு மாசமா ஆயிடுச்சு, இன்னைக்கு எப்படியாவது நுழைச்சிடலாம் அப்படின்ட்டு பாவாடை வேட்டி சீலை எல்லாத்தையும் அவுத்துட்டோம். என் பொண்டாட்டி நல்லா விரிச்சு வச்சு உட்கார்ந்தான்.
சரி
இந்த தாயாளி விட்டு போய் கம்முன்னு இருக்க மாட்டான். மேல ஓட்டு மேல ஏறி ஓட்டு பிரிச்சு பார்த்துட்டு இருந்திருக்கான்.
என்ன அப்பமா ஊர் சாத்திக்குது?
எல்லா வீடும் சாத்தி இருக்குதே, எங்கேயுமே காணாமே. சரி ஓட்டு மேல ஏறியாவது பார்க்கலாம் அப்படின்னு அந்த பையன் மேல ஏறி ஓட்டை பிரிச்சு பார்த்துருக்கான். இது எனக்கு தெரியல.
ஏ
புள்ள புள்ள என்ன புள்ள ஊட்ட ஓட்டையில உலகமே தெரியுதுன்னு அந்த தாயை பையன் மேல இருந்துட்டு அப்பா அப்பா அம்மா ஓட்டையில உலகமே தெரியுதே, அந்த உலகத்துல என் சைக்கிள் எங்க இருக்குதுன்னு கண்டுபிடிப்பா அப்படின்ட்டான்.
பொழப்ப பாரு. ஏய் நினைக்கிறியா நீ?
ஏண்டா
இதுதான் நுழைக்கவே முடியல கண்ணு.
டேய் எங்களோட பேரு தெரிஞ்சு கேட்டதுக்கு என்னடா இப்படி வசனம்?
அட பேரா கேட்டா
ஆமா, அதுக்கு இந்த வார்த்தையை சொல்லிட்டு இருப்ப.
வாய பாரு அவனுக்கு
இவதான்
என்னடா பண்ணிட்டு இருக்கிற கொட்டை பொழந்த
இவதான் நுழைச்சியான்னு கேட்டான்.
ஏய், என்னுடைய பெயர் நாமங்கள் உனக்கு நுழைந்ததா என்ன?
போட்டு.
ஆனா அதுவா சொன்னாதான் கண்ணு தெரியும்.
ஆமா.
ஜோதி மதிவதனா நான் ஜாதி மலர் அணிந்தி ஆயிரம் ஆயிரம் மின்னலிலே ஒரு ஜோதி மின்னலை போல மற்ற விழியழகி உச்சமே இல்லாத ரூபி.
மலரணிந்தி ஆ ஆ ஓ, பொச்சியே இல்லாத ரூபி.
ஏய் உச்சம்டா உச்சம்.
ஓ ஒச்சமா? ஆ நீ கண்ணு.
ஆமா
அன்பிலும் பண்பிலும் பாசத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய என்னுடைய பெயர் செங்கமல தாதி என்று தெரிவிக்கலாம்.
ஆ ஆ
ஆமா.
ஓ, உங்கள் பெயர் செங்கமலத்தாலி.
உண்மைதான்,
கண்ணே பாப்பு, what is your name?
அண்ணா ஐயோ என்னடா வாய் அப்படி
இல்ல what is your name என்ன பேருன்னு கேட்ட கண்ணு.
உன் வாய் ஒரு டைம் ஒரு போட்டை பிடிச்சு கொடு, பாத்ரூம்ல ஒட்ட வைக்கிறதுக்கு.
ம் போட்டுக்கோ, அப்பப்ப பாத்துக்கலாம். ம் சரி கண்ணு.
அண்ணா என்னுடைய பேர் என்ன தெரியுமா?
ஓய் என்னம்மா பேரு?
என்னுடைய பெயரோ வாழ பருவமுள்ள சோழ குயில போல அண்ணன் நட நடந்து என் பின்னே ஜடை குலுங்க.
ஆ போல சடக்குழுங்க.
என்னுடைய பெயரோ சுந்தரவல்லி தாதி என்று உரைக்கலாம்.
ஆ ஓ, உங்கள் பெயர் சுந்தரவழித்தாய்.
ஆமா,
உண்மைதான்,
உங்கள் பெயர் செங்கமல.
செங்கமல தாதி.
செங்கமல தாதி.
அம்மா
அப்படியாக இருந்தாலும்
அப்படி இருந்தாலும் என்னது?
நேயர் விருப்பம், ஒரு நேயர் விருப்பம், எம்ஜிஆர் பாட்டு ஒன்று பாடணுமாம்மா, பாடிக்கலாமா?
எம்ஜிஆர் பாட்டா அதெல்லாம் பாடுவியா?
ம் ஐயோ ஓல்டு பாட்டம் நிறைய வச்சிருக்கேன்.
எடுத்தது விடு.
ஏய் என்ன பாட்டு?
இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை, இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை, இங்கிலீஷ் படித்தாலும் இன்ப தமிழ் நாட்டில இப்படித்தான் இருக்க வேண்டும் பொம்பளை. உன் உடல் அழகை ஊரு மச்ச காட்டக்கூடாது, உன் உடல் அழகை ஊரு மச்ச காட்டக்கூடாது, உன் இடுப்பு தெரிய உடுப்புகளை மாட்டக்கூடாது, உன் உதட்டு மேல சிவப்பு சாயம் பூசக்கூடாது, உன் புடுக்குள் இரு
சரி, அப்புறம்
ஏய் இதெல்லாம் எதுல வாங்கினா என்ன சொல்லு?
யூடியூப் சேனலை நமக்காக விடிய விடிய முழிச்சிட்டு இருந்து வீடியோ எடுத்து எதில் போடுறாங்க?
சேனல். ம் ஆமா. ஆ யூடியூப்ல போன்.
ஆமா, யூடியூப்ல போடுறாங்க.
ஆமா.
உண்மைதான்.
ம்
அதனால் அந்த கிராமிய தெருக்கூத்து சேனலை, செல்வம் கிராமிய தெருக்கூத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதற்கான பெல் பட்டனை கிளிக் செய்து தொட அத அந்த பெல் பட்டனை கிளிக் செய்தாதான் தொடர்ந்து வீடியோ வரும்.
ஆ ம் கிளிக் செய்து ம் ம் ஆகட்டும்.
உங்களுக்கு லிங்க் வேணும்னா அவர்கிட்ட கேட்டு வாங்கிக்கலாம்.
ம் யாருன்னு சொல்லுங்க.
சரியா? அப்படியாக இருந்தாலும் தாய்த்தது யார் தெரியுமா?
ம்
ஆ
சொல்லட்டுமா?
அம்மா தாயாரும் பேருரைப்பேன் என்ன தோழி.
பத்தி மதத்தான் சுமந்தி பெற்றெடுத்த தந்தையாரு என்ன முன்னூறு நாள் சுமந்தி நாள் சுமந்தி மூலதளம்
அவ யாருக்காக?
அம்மா என்ன பத்து மாதம் என்ன பாக்குடனே அம்மம்மா பெற்ற மாதா அம்மா பத்து மாதம் சுமந்தி.
ஆமாமா, நீங்க எப்படி பிறந்தீங்க?
கண்ணம்மா,
உங்க அப்பா அம்மா யாரு?
பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசை வினாடிகள் அங்கத்திலே தான் சுமந்தாரே.
பதவி நாடிகள் சுமந்து
தந்தையார் பெயர் வரதராஜன்,
ஆ தந்தையார் பேரும் வரதராஜன், வரதவல்லி.
தாயார் பெயர் வரதவல்லி. வரதவல்லி வரதராஜனுக்கும் வாழைக்கு எத்தனை குணை?
ஆ ஒரு கொலை தானமா.
வாழைக்கு ஒரு குணை போல நான் செங்கமலம் பெண்ணாக பிறந்தேன்.
ஆ வரதராஜனுக்கும் வரதவல்லிக்கும்.
உண்மைதான்.
அம்மா நீங்க ஆ யாருமா?
அண்ணா, என்னுடைய தாய் தந்தை யார் தெரியுமா? என்னுடைய தாயோ புனித வள்ளி என்று உரைக்கலாம்.
ஆ தாய் புனிதவல்லி, தந்தையார் ஓ புனிதராஜன் புனிதவல்லி.
ஆமா, தந்தையோ புனிதராஜன். புனிதவள்ளிக்கும் புனிதராஜனுக்கும் நான் மகளாக பிறந்து
ம் ஆ ஆ.
என்னையோ யாரிடத்தில் ஒப்படைத்தார் தெரியுமா?
யாருக்கிட்டமா?
என்னம்மா, நாங்கள் என்ன செய்து வருகின்றோம் தெரியுமா?
ஆமா, என்னம்மா செஞ்சு வருது?
நாங்கள் எல்லாம் என்ன வேலை தெரியுமா செய்து வருகிறோம்?
என்ன வேலைம்மா?
அடியே, தென் மதுரை பொறுப்பிடமாக ஆண்டு வரக்கூடிய அல்லி மகாராணியிடம் பணிப்பெண்களாக வேலை செய்து கொண்டு வருகின்றோம்.
ஆ ஆ
ஆமா
அப்படியா?
உண்மைதான்.
ஆமா.
அம்மா, நான் எதுக்கு தெரியுமா வந்தேன்?
இன்றைய தினத்தில் எங்களை தேடி வந்த காரணம் என்ன?
ஆ அலிமகாரணி உங்களை கையோட கூட்டி வர சொன்னாங்க.
மகாராணியம் அழைத்தார்களா?
ஆ வாங்க போலாம்.
சென்று பார்க்கலாமா? உடனடியாக செல்வோம்.